வணக்கம் கைஸ், உங்கள் MJ Pavi. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொண்டு பாருங்க. ஸ்ரீலங்கா ஆண்ட இந்த மோசமான ஒரு படுதோல்வி இலங்கை அணிக்கான ஒரு எதிர்கால இழப்பீடு என்றுதான் சொல்லணும். என்னடா ஸ்ரீலங்கா டீம் செஞ்சு வச்சிருக்காங்க, இன்னும் 3 நாட்கள் மட்டுமே உள்ளது ஏசியன்ஸ் கப்புக்கு. இந்த நிலைமையில மிகப்பெரிய நாடுகள் இந்தியா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகள் அதுக்குள்ள இருக்காங்க. மிகவும் பலம் வாய்ந்த அணி. இந்த டீமை வச்சுக்கொண்டு ஃபைனல் எப்படிடா போவீங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு. வெறும் ஒரு சாதாரண சிம்பாப்வே அணியோட 80 ஓட்டங்களுக்கு ஓடும் சிக்கந்தர் ராசா முற்று முழுதாக ஆடுகள தன்மையை விளங்கி சுழல் பந்துல சுழட்டி எடுத்திருந்தாருன்னு தான் சொல்லணும். சிக்கந்தர் ராசா 4 ஓவர்கள் வீசி 3 இலக்குகளை அற்புதமாக கைப்பற்றியிருந்தார். இந்த போட்டியோட மேன் ஆஃப் the மேட்சும் சிக்கந்தர் ராசா தான். ஒரு அணித்தலைவர் செய்ய வேண்டிய வேலையை சிறப்பாக செஞ்சிருந்தாரு சொல்லணும் சிம்பாப்வே அணியினர். ஸ்ரீலங்கா டீம் 15 20 1 7. கமில் மிசாரா மட்டும் ஒரு அருமையான ஒரு இன்னிங்ஸை கொடுத்திருந்தார். அவரும் ஒரு ஸ்ரீலங்கா டீம்ல 80 ரன்னுக்குள்ள ஒரு மிக கூடிய ஓட்டங்கள் அடிக்கக்கூடியதான் கமில் மிசாராவையும் கிடைக்கிறார். மற்றபடி அவரும் எந்த ஒரு பெரிய பெர்ஃபார்மன்ஸும் இல்லை. தொடர்ச்சியா குசல் மெண்டிஸ், நிசங்க போன்ற வீரர்கள் சோபிக்கவில்லை இன்றைக்கு. குறிப்பா பின்னுக்கு வந்த மிடில் ஆர்டர் ஹிட்டர்ஸ் வேற தசுன் ஷானகா கூடி எந்த ஒரு பவுண்டரி சிக்ஸஸும் அடிக்காம சிங்கிள்ஸ்லேயே பிளே பண்ணியிருந்தார். இந்த ஒரு போட்டிக்கான அர்த்தம் ஸ்ரீலங்கா டீம் ஏசியா உலக கோப்பையை வெல்வாங்களா என்ற ஒரு கேள்விக்குறி வருகிறது. கடைசி ஃபைனலாவது போவாங்களா என்ற ஒரு கேள்வி வந்துச்சு. என்னடா சிம்பாப்வே டீம் அவ்வளவு பெரிய டீமா? இதுல குறிப்பா சொல்ல போன விஷயம், சரி 80 ரன் என்று பார்க்காம அது மிகவும் நேர்த்தியாக பந்து வீச்சுல ஸ்ரீலங்கா ஈடுபட்டிருந்தாங்க. 14.2 ஓவர் மட்டும் இந்த 80 என்ற ஒரு குறுகிய இலக்கை வச்சிருந்தாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் நம்முடைய துஷ்மந்த சமீர மிகவும் அற்புதமாக ஒரு 4 ஓவரை வீசி 3 இலக்கை எடுத்திருந்தார். நல்ல ஒரு எக்கனாமிக்ஸ், வெறும் 19 ஓட்டங்களை விட்டு கொடுத்து உண்மைக்கும் ஒரு அற்புதமான ஒரு போட்டி என்று சொல்லிடலாது. ஸ்ரீலங்கா டீம் படுமோசமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். சிம்பாப்வே டீம் இந்த ரெண்டாவது தொடரை ஜெயிச்சிட்டாங்க என்றதை சொல்லிக் கொள்ளலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸ்ரீலங்கா டீமோட இந்த படுமோசமான இந்த பெர்ஃபார்மன்ஸ் ஆசிய உலக கோப்பைக்கு தகுதி பெறக்கூடிய வாய்ப்பில்லாத ஒரு போட்டி. தொடர்ச்சியாக T20ல ஒரு மிகப்பெரிய ஒரு சறுக்களை தான் இவங்க அடைஞ்சுட்டு வராங்க என்றது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். நீங்க சொல்லுங்க கொமல்ல, ஸ்ரீலங்கா டீம் ஆசிய உலக கோப்பைக்கு தகுதியான டீமா என்றதை சொல்லுங்க, கொமல்ல போடுங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். உங்களை MJ Pavi உங்க நண்பர்களுக்கும் நம்முடைய வீடியோவை ஷேர் பண்ணி ஃபாலோ பண்ணி விடுங்க கைஸ். டாட்டா.